ஹலோ, பிரைஸ் லார்ட். என்று கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுத்துதல் 3ஆம் அதிகாரம் 8வது வசனம். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் திறந்ததை ஒருவனாலும் பூட்ட முடியாது, ஆண்டவர் பூட்டினதை ஒருவனாலும் திறக்க முடியாது என்று அர்த்தமாக இருக்கிறது. நமக்கும் ஆண்டவருக்கும் சம்பந்தமில்லாதபடி நடக்காதபடிக்கு ஆண்டவரை முன்னிட்டு ஆண்டவருக்கு பயந்து ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை கிரியைகளை நீ செய்தபடினால், நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடினாலே அதற்கு மறுப்பு தெரிவிக்காமல் கீழ்ப்படிந்து அதுக்கு மதிப்பு கொடுத்தபடினாலே, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளிலே கூட ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்பது மாத்திரமல்ல, நம்மோடு ஆண்டவர் இருக்கிறார். நம்மை திறந்த வாசலின் வழியாக அந்த வழிநடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். இந்த எல்லா அடைப்பட்டிருக்கிற வாசல்கள் திறக்கப்படும். ஆண்டவரே, இந்த நாளிலேயும் கூட அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்கள் திறக்கப்படட்டும் என்று சொல்லி பிரார்த்தனை செய்வோம். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பின் நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான அந்த நாளிலையும் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலையும் கூட வார்த்தையை கேட்கிறது மாத்திரமல்ல, அதற்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது அதை மறுதலியாமல் வசனத்துக்கு கை கொண்டு நடக்கிற பிள்ளைகளாய் எங்களை மாற்றுவீராக. அப்பொழுது சொல்லுகிறீர், இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று. உமக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாய் வாழும்போது யாரும் அடைக்கக்கூடாத ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடுப்பீர். அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்களை திறந்து எங்களை அதன் வழியாக பிரவேசிக்க செய்ய போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அடைப்பட்டுக்கிற எல்லா வெண்கல கதவுகள் உடைப்பீராக, இருப்பு தாழ்பாள்களை முறிப்பீராக. அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் பிள்ளைகளுக்கு தருவேன் என்று சொன்ன தேவன் இந்த நாளில் திறந்த வாசலில் வழியாக அவர்கள் கடந்து போவார்களாக. இல்லை அடைப்பட்டிருக்கிற எல்லா வாசல்கள் திறக்கப்படட்டும். பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட வந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மேம்படுத்தி விடுமா. எங்களை காப்பாற்ற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.